வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: விரோதிகளால் விண்ணுலகம் செல்லும் பிள்ளை. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சேயுடும் ஐந்தின் கோலன் சேர்ந்திட ஆறின் நாதன் தூயவன் என பார்க்க தோன்றிட சுபர்கள் வீசும் மாய்வில்லா நோக்கமென்றோல் வந்திடும் பிள்ளை பொல்லா ஆயத்ருவினால் அல்லல் செத்து போவான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், ஐந்து குடையவன் செவ்வாய் சேர்ந்திருக்க இவர்களை ஆறு குடையவன் பலம் பெற்று பார்வையிட சுபர்களின் பார்வை இந்த இடத்துக்கு கிட்டி இருக்காவிட்டால் அந்த ஜாதகனுடைய பிள்ளை விரோதிகளால் அல்லலுக்கு உட்பட்டு ஆவி துறக்க நேரிடும். பார்த்தீங்கன்னா சொன்னது செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்குறோம். தொடர்ந்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட இடமே வருது. நற்பிள்ளைகளையும் பார்த்தோம், கெட்ட பிள்ளைகளையும் பார்த்தோம். இந்த நல்லது கெட்டதை தாண்டி பிள்ளைகளுக்கு மரணம் வரைக்கும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிரகத்தன்மை என்ன சொல்லுது? ஐந்து குடையவன், ஏன்னா ஐந்து தான் புத்திரஸ்தானம். இவரோடு செவ்வாய் சேர்ந்திருக்க, செவ்வாயை ஜோதிட ரீதியாக தீயவர் என்றே அழைக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா இவர்களை ஆறு குடையவன் பலம் பெற்று வேற பார்க்க, இங்கே சுபர்களின் பார்வை இந்த இடத்துக்கு இல்லைன்னா அந்த ஜாதகனுடைய பிள்ளை விரோதிகளால் பார்த்தீங்கன்னா ஆவி துறக்க நேரிடும் அப்படிங்கிறது வருது. சரி, இவனுக்கு ஏன் இந்த தன்மை ஏற்படணும்?
அப்போ வந்து அதுக்கு காரணம் இல்லாத ஒரு குழந்தையே இப்படி பார்த்திங்கன்னா இம்சைக்கு நேரிடுமா? வாய்ப்புகள் இல்லை. அப்போ இவன் இவனே இதற்கு காரணம். அப்போ முன் ஜென்மத்தில் இதோட சேர்த்து இவங்க அப்பாவுக்கும் இதே மாதிரி தொந்தரவுகள், அதாவது தொந்தரவு பண்ணியிருப்பான் மற்றவர்களை. இப்போ பார்த்திங்கன்னா திரைப்பட வாயிலாக பல விஷயங்கள் தெரிய வருது. அது வேறு விஷயம் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா விளையாட்டு போட்டி, இந்த விளையாட்டு போட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் செகண்டில் வரவங்க அவங்க வசதி வாய்ப்பு எல்லா விஷயமும் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதாவது அதிகார தோரணை, ஆள்பலம், எது நடந்துட்டாலும் அதிலிருந்து மோசம் நடந்துட்டால் மீட்சி பெறுவதற்கு வாய்ப்புகள் இப்படிலாம் வச்சுருக்காங்க. இவங்க குழந்தை செகண்டாக வருது. ஆனால் யாருமே பார்த்திங்கன்னா பெரிய வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு குழந்தை முதல் நிலையிலேயே வந்துட்டுருக்குது. இப்போ இது வந்து தேசிய அளவில், நேஷ்னல் அளவில் ஒரு போட்டி, இவங்க போய் கலந்துக்கிட்டால் அவங்க தான் ஜெயிச்சிருக்குவாங்கன்ட்டு இந்த வசதி வாய்ப்பு உள்ளவங்க அந்த குழந்தையை ஏதாவது பொய் பொய் பார்த்திங்கன்னா அதாவது சம்பந்தமே இல்லாத ஒரு கேஸில் சிக்க வச்சுட்டு அதிலிருந்து மீட்சி ஆகாத, மறுபடியும் அவங்க விளையாட்டு துறைகளுக்கே போக முடியாத பார்த்திங்கன்னா அந்த குழந்தை ஓரளவுக்கு பெரிய குழந்தையாகி இப்படி ஒரு மோசத்தை நாம் சந்திச்சிட்டோமே, எல்லாம் இருந்தும் கூட நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலையேன்னு அந்த குழந்தை தற்கொலை பண்ணிக்குது. இப்போ அதை பார்த்து அவங்க தாய் தந்தையரும் நம்ம குழந்தைக்கு இப்படி ஒரு சூழல், தப்பு செய்யாத குழந்தை இப்படி ஒன்று இந்த மாதிரி ஒரு சிக்கலில் சிக்கி இதில் பார்த்திங்கன்னா உயிரே போயிடுச்சுன்னா அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிறது. அப்போ இது ஒரு பாவம். இந்த பாவத்தின் விளைவு என்ன பண்ணுது? அப்போ அவங்கள எதுக்க முடியல அப்படின்னா கூட காலமோ கிரகமோ அவங்கள விடாது இல்லையா, மறுஜென்மம் கொடுக்குது. இவங்க எதிரியாலேயே அதே போல் சிக்கலுக்கு ஆட்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி சூழலில் உள்ள ஜாதகர்கள் அப்படிங்கிறவங்க ஐந்து குடையவன், மேலும் சிறப்பு முருகன் ஸ்தலம், குலதெய்வம், மேல் இப்படியெல்லாம் அடிக்கடி போய் வணங்குதல், மற்ற குழந்தைகளை அதாவது ஏழை குழந்தைகளை, அனாதி குழந்தைகளை இப்படியெல்லாம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கு ஏதாச்சும் வாய்ப்பை தேடி கொடுத்தல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நடக்காத பார்த்துக்க வாய்ப்பை கொடுக்கும். தொடர்ந்து செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும். அதே போல் மற்ற குழந்தைகளுக்கும் இவங்க இந்த ஜென்மத்தில் நல்ல நிலைமையில் வரத்துக்கு ஏதேனும் உதவி செய்தால் கண்டிப்பாக நிலைமை மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து அன்னை தெரசா கூறிய வைர வரியில், ஒவ்வொரு மெழுகுவர்த்தியும் இன்னொரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவதால் அணைந்து விடுவதில்லை. எனவே பிறருக்கு உதவி செய்வதை நிறுத்தி விடாதீர்கள். ஏனெனில் அது ஒன்றுதான் உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுடையதாக்கும். அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.